அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் விளக்கு ஏற்றக்கூடிய முறையை பத்தியும் தீபம் ஏற்றுறதுல இருக்கக்கூடிய சந்தேகங்களும் அதற்கான பதில்களையும் தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நீங்க இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு சொல்லிட்டு, கார்த்திகை மாதம் அப்படின்னாலே தீபங்களுக்கான மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. தெய்வத்தின் முன் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செஞ்சா நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் விளக்கேற்ற முறைகள்ல நிறைய பேருக்கு பலவிதமான சந்தேகங்கள் தொடர்ந்து இருந்துகிட்டே தான் இருக்கு. எந்த நாள்ல விளக்கேற்றலாம் அப்படின்றது துவங்கி நேரம், திசை, திரி, எண்ணெய் இப்படி எல்லாத்துலயுமே பலவிதமான சந்தேகங்கள் இருக்கு. பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேற்றுவது மிக நல்லது. இந்த சமயத்துல வீட்டுல அனைத்து தெய்வங்களும் அனைத்து தேவர்களும் வாசம் பண்றாங்க. விளக்கு ஏற்ற உகந்த நேரம் எதுன்னு பார்த்தோம்னா பிரம்ம முகூர்த்தத்துல விளக்கேற்றுவது மிக நல்லது. இந்த சமயத்துல வீட்டுல அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் வாசம் பண்ணுவாங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்றது அதிகாலை மூன்று மணிக்கு தொடங்கி ஐந்து முப்பது மணி வரையிலான காலம். அதிகாலையிலேயே விளக்கேற்ற முடியல அப்படின்னாலும் குறைந்தபட்சம் ஆறு மணிக்கு முன்பாக விளக்கேற்றணும். காலை மாலை இரு வேளைகளுமே வீட்டுல விளக்கேற்றுவது ரொம்ப நல்லது. காலையில சூரிய உதயத்திற்கு முன்பாகவும் மாலையில சூரிய அஸ்தமனத்திற்கு அப்புறமும் விளக்கேத்தணும். சரி, எத்தனை முகம் விளக்கேத்தலாம், அதனால என்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் நீங்க கேட்பீங்க. ஒரு முகம் நற்பலன்களை மத்தியமமாக தரும். இரு முகம் குடும்ப ஒற்றுமை. மூன்று முகம் புத்திரர்கள் தொடர்பான இன்பங்களை பெற்றுத்தரும். நான்கு முகம் அஷ்டலட்சுமிகளின் அருளோடு சர்வ நலன்களையும் தரும். ஐந்து முகம் வீட்டில் செல்வம் எப்போதும் செழித்து கொண்டே இருக்கும். சரி, இப்போ எத்தனை விளக்குகள் ஏத்தலாம்? செல்வ வளங்கள் சேர ஐந்து முக விளக்கு ஏற்றுங்க. ஏற்றும் போது குத்து விளக்கு ஏத்துனா போதுமா அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு வந்திருக்கும். குத்து விளக்கு ஏத்தும் போது ஒரு விளக்காக ஏற்ற முடியாது, இரண்டு விளக்காக தான் ஏத்தணும். அதனால அது பத்து தீபங்கள்னு கணக்காயிடும். அப்படி ஏற்றுவது தவறில்லை. காமாட்சி விளக்கு, அகல் விளக்கு, ஒரு குறிப்பிட்ட தெய்வத்திற்கான விளக்கு, வெள்ளி விளக்குன்னு எந்த விளக்கு ஏத்தினாலும் ஒரு விளக்காக ஏற்றுவதை விட இரண்டு விளக்காக ஏற்றுறதுதான் சரியானது. ஒரு காமாட்சி விளக்கு, ஒரு அகல் விளக்கு அப்படின்னு நீங்க ஏத்திக்கலாம். இரண்டு அல்லது இரண்டிற்கு மேற்பட்ட தீபங்கள் அப்படின்றதே விசேஷ பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். விளக்கு ஏற்றக்கூடிய கூடாத திசைகள் என்ன பார்த்தலாம். கிழக்கு துன்பம் அனைத்தும் நீங்கும். மேற்கு கடன்களையும் தோஷங்களையும் நீக்கும். வடக்கு செல்வம், ஞானம், அறிவு இது எல்லாத்தையுமே வளர்க்கும். தெற்கு தெற்கு திசை நோக்கி தீபம் ஏற்றவே கூடாது. விளக்கு ஏற்ற பயன்படுத்த வேண்டிய திரிகள், அதோட பயன்கள் என்னன்னா, பஞ்சு திரி சகல நன்மைகளையும் தரக்கூடியது, குடும்ப ஒற்றுமை, மங்களம் தரும். வெள்ளை துணி திரி எல்லா வகையான நற்பலன்களையும் தர்ம பலன்களையும் தரும். மஞ்சள் துணி திரி அம்பாளின் கருணையோடு மன தைரியத்தை தரக்கூடியது. சிவப்பு துணி திரி நாள்பட்ட அல்லது தடைப்பட்ட திருமணங்களை நடத்தி தரும். செவ்வாய் தோஷம் நீங்க முருகன் அருள் கிடைக்க குழந்தை பாக்கியம் கிடைக்க செய்யும். வாழைத்தண்டு திரி குற்றத்தை நீக்கும். முன்னோர்களின் சாபம் நீங்க தீய சக்திகள் நெருங்காமல் இருக்க பாதுகாக்கும். தாமரை தண்டு திரி செல்வ வளத்தை முன் ஜென்ம பாவங்களையும் வினைகளையும் நீக்கி நன்மைகளை தரக்கூடியது. திரிகளை வீட்டிலேயே நாம தயாரிக்கலாமா? விசேஷ பூஜைகளுக்காக வண்ண திரிகளை பயன்படுத்தும் அந்த நிறத்துணியை பன்னீர்ல நனைச்சு காய வச்சு அதை திரி வடிவுல திரிச்சு விளக்கேத்தலாம். சக்தி கொலுசு ஒண்ணு கேக்குதே. சரி, இப்ப உங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்கும், இந்த திரிகளை நாம வீட்டிலேயே தயாரிக்கலாமா? விசேஷ பூஜைகளுக்காக வண்ண திரிகளை பயன்படுத்துற அந்த நிற துணியை பன்னீர்ல நனைச்சு காய வச்சு அதை திரி வடிவுல திரிச்சு விளக்கேத்துங்க. குறிப்பிட்ட வேண்டுதல் உள்ளவங்க அதற்குரிய நிறத்திரிகளை பயன்படுத்தலாம். மத்தவங்க வெள்ளை நிறத்திரிகளை பயன்படுத்தி விளக்கேத்துங்க. எந்தெந்த விளக்கிற்கு என்னென்ன பலன்கள்? மண் விளக்கு, அகல் விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? சகல விதமான நன்மைகளையும் பெற்றுத்தரும். வெண்கல விளக்கு தோஷத்தை போக்கி ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். செம்பு விளக்கு மனதில் அமைதியையும் வீட்டில் அமைதியான சூழலையும் ஏற்படுத்தும். பித்தளை விளக்கு குடும்ப ஒற்றுமை. வெள்ளி விளக்கு வீட்டிலும் மனதிலும் அமைதியை ஏற்படுத்தி மகாலட்சுமியின் அருளை நிறைவாக பெற்று. தங்க விளக்கு ஆயுளை நீட்டிக்கும். பஞ்சலோக விளக்கு தேக வசியத்தை உண்டாக்கும். இரும்பு விளக்கு சனி பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து காக்கும். விளக்கேற்ற உகந்த எண்ணெய் மற்றும் அவற்றின் பலன்கள். பஞ்ச கூட்டு எண்ணெய், நெய், நல்லெண்ணெய் இதெல்லாத்திலையுமே விளக்கேற்ற நாம பயன்படுத்தலாம். கடலை எண்ணெய் பயன்படுத்தக்கூடாது. நெய் செல்வ வளத்தை பெருக்கும், நினைத்ததை நிறைவேற்றும். நல்லெண்ணெய் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். விளக்கெண்ணெய் புகழை உண்டாக்கும். தேங்காய் எண்ணெய் வசியத்தை பெற்றுத்தரும். இலுப்பை எண்ணெய் சகல காரிய சித்தி, கடன் பிரச்சனைக்கு தீர்வை தரும். வேப்ப எண்ணெய் கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். பஞ்சக்கூட்டு எண்ணெய் அனைத்து தெய்வங்களின் அருளுடன் குலதெய்வத்தின் அருளையும் பெற்றுத்தரும். சரி, இனி விளக்கேற்றுவதில் எதெல்லாம் செய்யக்கூடாது? ஒரு விளக்கிற்கு பயன்படுத்திய எண்ணெயை மற்றொரு விளக்கிற்கோ அல்லது பயன்படுத்திய எண்ணெயை கொண்டு விளக்கை சுத்தம் செய்துவிட்டு மீண்டும் பயன்படுத்தக்கூடாது. ஒரு விளக்கில் எண்ணெய் ஊற்றி இரண்டு நாட்கள் இருந்ததுக்கு அப்புறம் அந்த விளக்கை சுத்தம் செய்யணும்னா ஏற்கனவே அதில் பயன்படுத்திய எண்ணெயை கீழே ஊத்திடணும். விளக்கை சுத்தம் செய்த பிறகு புதிதாக எண்ணெய் ஊற்றி திரி போட்டுதான் திரும்பவும் விளக்கேத்தணும். சரி, எந்த நாட்கள்ல விளக்கை சுத்தம் செய்யணும்? வெள்ளி செவ்வாய் தவிர மற்ற நாட்கள்ல விளக்கை நீங்க சுத்தம் பண்ணலாம். முதல் நாள் விளக்கேற்றிட்டு அடுத்த நாள் திரி துணியில கருகி இருக்கும், அதை திரும்பவும் நீக்கிட்டு மீண்டும் அதே திரியை பயன்படுத்தி விளக்கேத்துங்க. புது திரி மாற்ற வேண்டிய அவசியமே கிடையாது. திரியை வெறும் கைகளால தூண்டக்கூடாது. ஏதாவது தீக்குச்சி, பூவோட காம்பு இதை வச்சு பயன்படுத்தி தான் திரியை தூண்டணும். இல்லைன்னா விளக்கு தூண்டு திரியை பயன்படுத்தி விளக்கை தூண்டணும். சரிங்களா? அடுத்ததா விளக்கை எப்படி மலை ஏற்றுவது, அதாவது குளிர வைக்கிறதுன்னு சொல்லுவாங்க. தூண்டு திரியை பயன்படுத்தி திரியை பின்னோக்கி இழுத்து விளக்கை மலையேற்றலாம். இல்லைன்னா பூவை பயன்படுத்தி தீபத்தோட சுடரை அழுத்தி மலையேற்றலாம். ஒரு ரூபாய் நாணயம் வைத்து சுடரை அழுத்தி மலையேற்றலாம். வாயால ஊதியோ கையை வச்சு விசிறியோ விளக்கை குளிர வைக்கவே கூடாது. ஆண்கள் விளக்கேத்தலாமா? தாராளமா ஏத்தலாங்க. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் இப்படின்னு யாரு வேணாலும் தீபம் ஏற்றலாம். சரி, எங்க முதல்ல தீபம் ஏத்தணும்? வீட்டோட நிலைவாசல்ல முதல்ல தீபம் ஏற்றினதுக்கு அப்புறம் பூஜை அறையில ஏத்தணும். உள்ள ஏற்றிய தீபத்தை வெளியில கொண்டு போய் ஏற்றக்கூடாது. வெளியில தீபம் ஏற்றி அதை எடுத்துக்கொண்டு வந்து வீட்டுக்குள்ள தீபம் ஏற்றுவதுதான் சரியானது. தீபம் எவ்வளவு நேரம் இருக்கணும்? குறைந்தபட்சம் முப்பது நிமிடங்களாவது தீபத்தை நீங்க எரிய விடணும். அதற்கு மேல் விளக்கு எரிய வைப்பது அவரவர்களின் வசதியை பொறுத்தது.
தினமும் விளக்கேத்தலாமா, வெள்ளி செவ்வாய் மட்டும்தான் விளக்கேத்தணுமா அப்படின்ற சந்தேகமும் நிறைய பேர்கிட்ட இருக்கு. தினமும் விளக்கேற்றுவதுதான் சரியான முறை. விளக்கு அப்படின்றது நம்ம வீட்டிற்கு வெளிச்சத்தை கண்டிப்பாக கொண்டு வந்து சேர்க்கும். நிச்சயமா விளக்கேத்தி பாருங்க. வெள்ளிக்கிழமை மட்டும் இல்லாம எல்லா நாட்கள்லயும் நீங்க விளக்கேத்தி பாருங்க, காலை மற்றும் மாலை. ஓகேங்களா? கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நீங்க உணர்வீங்க. அப்படி நீங்க விளக்கேத்தி உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நீங்க உணர்ந்தீங்கன்னா நிச்சயமா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான அருமையான ஆன்மீக தகவல்களுக்கு நீங்க பண்ணது நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.